ிய சகோதர சகோதரிகளை அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு காலையிலேயே வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான் நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான வார் ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பதாவது நாளை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நுழையுமா நுழையாதா என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுந்து வந்திருந்தது நம்முடைய இரவு வீடியோவிலையும் அமெரிக்கா உள்ளே வரவும் கூடும் வராமல் இருக்கவும் கூடும் என்கிற விதமாக வருவதற்கு அதற்கான சாத்திய கூறுகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதையும் நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம் அந்த வகையில் இன்றைக்கு அதிகாலையிலேயே அமெரிக்காவினுடைய ராணுவம் ஈரானுடைய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதில் குறிப்பாக நீங்கள் இங்கே பார்க்கலாம் ஈரானுடைய மேப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க ஈரானுடைய தஹரான் இந்த இடத்துல இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஒன்று ஃபோர்டோ இங்கே இருக்கிறது இந்த ஃபோர்டோ மேலே இதுதான் மெயின் முக்கியமான அணுசக்தி நிலையமாக இருக்கிறது அடுத்ததாக நட்டான்ஸ் இருக்கிறது நட்டான்ஸ் மேலையும் இன்றைக்கு

சுத்திகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய யுரேனியத்தை ஈரான் செறிவூட்டி வைத்திருக்கிறது என்று நம்பப்படுகிறது எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் குண்டு தாக்குதல் விமானம் பி மூலமாக போடப்படக்கூடிய அந்த பி வகையான குண்டுகளை பொறுத்தவரையில் அவை அறுபது மீட்டருக்கு கீழே போய் தாக்குதல் நடத்த முடியாது அறுபது மீட்டருக்கு உள்ளதான் தாக்குதல் நடத்த முடியும் குறிப்பாக இந்த தாக்குதல்களுக்கு பிறகு போர்டோவுக்கு பெரிய சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று ஈரானுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை ஆதாரம் காட்டி இன்றைக்கு ராய்டர் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல்

அமைப்பு மீதான தாக்குதல்கள் இதுவரைக்கும் எந்த விதமான மாசுபாட்டையும் ஏற்படுத்தவில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு மையம் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் கூடிய அறிக்கைகள் என்ன சொல்றாங்கன்னா இதுவரைக்கும் வெளிப்புற கதிர்வீச்சுகள் எதுவும் அங்கு ஏற்படவில்லை என்பதை சொல்லி இருக்கிறார்கள் இந்த மூன்று அணு நிலையங்கள் மிக ஆபத்தான நிலையமாக பார்க்கப்படுகிறது அங்கதான் யுரேனியம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறது உண்மையிலே அந்த இடத்துக்கு அட்டாக்

அருகில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் நிறைய அரபு நாடுகள் இருக்கிறது நமக்கு தெரியும் ஒரு பக்கம் ஈரான் மறுபக்கமாக குவைத் பஹ்ரைன் அதே போன்று சவுதி அரேபியா யுஏஇ கத்தார் எல்லா அரபு நாடும் அங்க தான் இருக்குது எனவே இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஆனால் இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இருப்பார்கள் என்பது நமக்கு தெரியும் அப்படி இருக்கிற போது சவுதி அரேபியா உள்ளிட்ட அரசாங்கங்களோடு தகவல் சொல்லாமல் அல்லது பேச்சுக்களை பரிமாறாமல் தாக்குதல் நடத்தி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை அவங்களுக்கு நீங்க அடிக்க போய் எங்களுக்கு ஆபத்தாக மாறிடக்கூடாது என்கிற குற்றச்சாட்டை கண்டிப்பாக இந்த அரபு நாடுகள் வைக்காமல் இருந்திருக்காது எனவே இந்த அட்டாக்குங்கிறது எவ்வளவு தூரம் நடந்திருக்கிறது என்பது கதிர்வீச்சு வெளிப்பட்டால் மாத்திரம் தான் நம்ம அடையாளம் காண முடியும் என்கிற நிலையில இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகு ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய உரை இன்றைக்கு முழுவதுமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த உரையில் அவர் சொல்லக்கூடிய செய்திகளை சுருக்கமாக நம்ம இங்க விவரிக்க இருக்கிறோம் காரணம் என்னென்னு சொன்னால் அவர் என்ன பேசியிருக்கிறார் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் குறிப்பாக ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த உரையில் இடம்பெற்றக்கூடிய செய்திகள் என்னென்னு சொன்னால் சிறிது நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய ராணுவம் இரானில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களான ஃபோர்டோ நடான்ஸ் இஸ்பஹான் மீது துல்லியமான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனட் ட்ரம்ப் அடுத்ததாக என்ன சொல்றாரு சொன்னா இந்த பயங்கரமான அழிவுகரமான நிறுவனத்தை அவர்கள் கட்டியெழுப்பும் போது அனைவரும் பல ஆண்டுகளாக இந்த பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் நடான்ஸுங்கிற பேரையும் இஸ்பஹானுங்கிற பேரையும் ஃபோர்டோ என்கிற பேரையும் பல ஆண்டுகளாக காதுல விழுந்துகிட்டே இருந்துச்சு இரானுடைய இந்த அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் உலகத்துல முதன்மையாக இருக்கக்கூடிய பயங்கரவாத ஆதரவாளனாக இருக்கக்கூடிய இரானா முன்வைக்கப்படுகிற அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது அவர் என்ன சொல்றாருன்னா உலகத்துல நம்பர் ஒன் பயங்கரவாத நாடு ஈரான் அவங்க இந்த அணுசக்தி திறனை உண்டாக்குறதை நிறுத்துறதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இரவு தாக்குதல்கள் ஒரு அற்புதமான ராணுவ வெற்றி என்று நான் உலகுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் ரொம்ப அற்புதமான வெற்றி வெற்றி அப்படி சொல்லக்கூடியவர் ஈரானுடைய முக்கியமான அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறாரு உண்மையிலே அவர் சொல்ற விதமாக முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவுக்கும் கதிர்வீச்சுகள் வெளியாக ஆரம்பித்திருக்கும் என்பதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டியிருக்கிறது மத்திய கிழக்கினுடைய மிரட்டலாக இருக்கக்கூடிய ஈரான் இப்போது சமாதானத்திற்கு வர வேண்டும் அவர்கள் சமாதானத்திற்கு வராவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் மிகப்பெரியதாகவும் ரொம்ப ரொம்ப எளிதானதாகவும் இருக்கப் போகிறது என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நாற்பது ஆண்டுகளாக ஈரான் அமெரிக்காவுக்கு மரணம் ஏற்படும் இஸ்ரேலுக்கு மரணம் ஏற்படும் என்று எச்சரித்துக் கொண்டே இருந்தது அவர்கள் எங்களுடைய மக்களை கொன்று வருகிறார்கள் நாங்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை ஈரான் மூலமாக இழந்திருக்கிறோம் என்று ஈரான் தான் அமெரிக்க மக்களை கொள்றதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் இவ்வளவு காலமா எந்த அமெரிக்க அதிபரும் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சது இல்லை ஆனால் இன்னைக்கு அவர் முன்வைக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் அடுத்ததாக அவர் என்ன சொல்றார் சொன்னா மத்திய கிழக்கு அதே போன்று சர்வதேச உலகத்தில் ஈரானுடைய வெறுப்பு காரணமாக லட்சக்கணக்கான மக்கள்

விதமான தாக்குதல்கள் அதிலே விமானங்களை இயக்கியவர்கள் சிறந்த அமெரிக்கர்களாகவும் சிறந்த தேசபக்தர்களாகவும் நான் அவர்களை பார்க்கிறேன் அமெரிக்கன் போர்ஸஸ் தான் நேரடியாக அட்டாக் பண்ணினாங்க உலகம் பல தசாப்தங்களாக கண்டிராத ஒரு நடவடிக்கையில் அனைத்து அமெரிக்க ராணுவத்தையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன் உலகத்துல இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்தில்லை முதல் தடவையாக இது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு கூட்டுப்படை தலைவர்களுடைய தலைவரான ஜெனரல் டான் ரசின் கெய்ன் அற்புதமான ஜெனரல் அவர் அவர்களுடைய கூட்டுப்படை படைகளின் படைகளுடைய தளபதியை அவர் என்ன பண்றாரு கேட்டா வாழ்த்திறார் அவர் ரசீன் கெயின் தொடர்ந்து சொல்லும்போது என்ன சொல்றாரு அனைத்து புத்திசாலித்தனமான ராணுவ வீரர்களையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன் அவர் நிறைய வாழ்த்துக்களை இந்த சொல்லப்பட்டாலும் இது தொடர முடியாது என்ன நடந்தாலும் இனிமேலும் இந்த யுத்தத்தை தொடரே இயலாது ஏன்னா ஈரான் திரும்ப தாக்குதலுக்கு வரக்கூடாது சமாதானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு கடந்த எட்டு நாட்களில் நாம கண்டதை விட ஈரானுக்கு இனி அமைதி ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய சோகம் ஏற்படும் அப்படிங்கிறார் இதோட ஈரான் நிறுத்தணும் இல்லைன்னா நாங்கள் இதை விட கூடுதலான தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லிட்டு நினைவில் கொள்ளுங்கள் இன்னும் பல இலக்குகள் இருக்கின்றன இந்த மூணு இன்னும் பல இலக்குகள் ஆபத்தான இரவாகவும் கூட முடியும் அமைதி விரைவாக வரவில்லை என்று சொன்னால் துல்லியமான வேகமான திறமையான மற்ற இலக்குகளையும் நாங்கள் தாக்குவோம் சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில அந்த இலக்குகள் பெரும்பாலானவற்றை சில நிமிடங்களிலேயே எங்களால் தாக்கி அளிக்க முடியும் இன்றிர

நிறைவேற்றி இருக்கிறேன் என்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகு அமெரிக்கா ஈரானுடைய மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கி இருக்கிறது போட்டோ நடான்ஸ் இஸ்வகான் இந்த மூன்று இடங்களையும் தாக்கியதன் மூலமாக அமெரிக்க ராணுவமும் இஸ்ரேலுடைய ராணுவமும் மொசாதும் ஈரானுடைய அணுசக்தி திட்டங்களின் மீதான தாக்குதல்களில் அதி தீவிரத்துடன் பணியாற்றி இருக்கிறது என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு இந்த மூன்று இடங்களும் இஸ்ரேலுக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது உலகத்தின் அமைதியை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருந்தது அதனால தான் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறார் அதை தாண்டி இன்றைக்கு ஈரான் மீதான தாக்குதல்களை குறித்து ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அண்டோனியோ குற்றரசு வெளியிட்டிருக்க கூடிய ஒரு அறிக்கை வெளியாக இருக்கிறது அவர் என்ன சொல்றாருன்னா மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் ஆபத்தான யுத்த மீறல் அப்படிங்கிறாரு இது அடுத்தடுத்த யுத்தங்களை அதிகமாக கொண்டு வந்துரும் தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டோனியோ குட்ரஸ் என்ன சொல்றாருன்னா மத்திய கிழக்குல மோதல்கள் விரைவில் கட்டுப்பாட்டை மீறக்கூடும் மத்திய கிழக்கு முழுவதுமே இந்த யுத்தம் பரவ கூடும் அப்படிங்கிறாரு இன்று ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா பலவந்தமாக இந்த தாக்குதல்களை நடத்துகிறத நினைச்சு நான் ரொம்ப கவலையும் படுகிறேன் இதே நேரம் அச்சப்படுகிறேன் ஏன்னா இப்படியான ஒரு தாக்குதல் நடக்கக்கூடாது ஏற்கனவே நம்ம விளிம்பு நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஆபத்தான ஒரு யுத்த இது மாறி இருக்கிறது இது சர்வதேச அமைதிக்கு மட்டுமல்ல மத்திய கிழக்கினுடைய அமைதிக்கும் நேரடி அச்சுறுத்தலாக அமையும் இந்த மோதல விரைவாக நம்ம கட்டுப்படுத்தணும் இது கட்டுப்பாட்டை மீறுகிற நேரத்தில் பொதுமக்கள் அதே நேரத்தில் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் பேரழிவுக்கு சிக்க வேண்டி வரும் ஏன்னா ஈரான் திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா அமெரிக்காவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஈரான் எங்க அடிப்பாங்கன்னா மத்திய கிழக்கு இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசுகளுக்கு அடிப்பாங்க இப்படி எல்லா நாடுகளுமே ரொம்ப உச்சமாக பாதிக்கப்படும் என்று சொல்கிறார் அண்டோனியோ குட்டரஸ் அதை தாண்டி ஈரான் என்ன சொல்கிறது என்று பாத்தீங்கன்னா ஈரானுடைய வெளிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு உடனடியாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அதில் என்ன சொல்றாருன்னா மூலத்தனமான அமெரிக்க தாக்குதல்கள் நிரந்தர விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார் இது சாதாரண விளைவுகளை உண்டாக்காது கிடையாது விளைவுகளை தான் உண்டாக்க போகிறது வாஷிங்டன் சர்வதேச சட்டத்தை மீறி இருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார் அப்பாஸ் அராக்சி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய அமெரிக்கா ஈரானுடைய அமைதியான அணுசக்தி நிலையங்களை தாக்குவதன் மூலமாக ஐநாவினுடைய சாசனம் சர்வதேச சட்டம் அணு ஆயுத பரவல் தடை சட்டங்கள் அனைத்தையும் கடுமையாக மீறி இருக்கிறது இன்றைக்கு காலையில் இடம்பெற்ற இந்த மூர்க்கத்தனமான நிகழ்வுகள் நிரந்தரமான விளைவுகளை அமெரிக்காவுக்கு உண்டாக்கப் போகிறது இது மிகவும் ஆபத்தான சட்ட விரோத அதே நேரத்தில் குற்றவியல் நடத்தை குறித்து ஐநாவினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது ஐநாவுடைய அனைத்து உறுப்பினர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் ஈரான் தன்னுடைய இறையாண்மை தன்னுடைய நலன் அதே நேரத்தில் தன்னுடைய மக்களை பாதுகாக்க அனைத்து விருப்பங்களையும் தூக்கி ஓரமாக வைத்திருக்கிறது எங்களுடைய எல்லா விருப்பத்தையும் ஓரமாக வச்சிருக்கிறோம் எங்கள் மக்களை பாதுகாப்போம் எங்களுடைய நலனை நாங்கள் பாதுகாப்போம் எங்களுடைய இறையாண்மையை நாங்கள் பாதுகாப்போம் எனவே எங்களுக்கு எந்த ரெட் லைனும் இனிமேல் இல்லை என்பதை அப்பாஸ் அராட்சி அவங்க தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதற்கு பதிலடி கொடுப்போம் என்பதை ஈரான் மிகத் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அதே நேரம் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில உடனடியாக கூட்டுங்க என்று ஈரான் சொல்லியிருக்கிறாங்க அதற்கான காரணம் என்னன்னா ஈரானுக்கு ஆதரவான சீனா அதே போன்று ரஷ்யா ஆகிய நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிறாங்க ஐந்து நிரந்தர உறுப்பினர்களோடு பதினான்கு துணை நாடுகளுடைய உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டப்படும் அப்படி கூட்டப்படுவதற்கான காரணமே அவங்க ரஷ்யா சீனாவை வைத்து செக்யூரிட்டி கவுன்சில் எச்சரிக்கை விடுவதற்கான காரியமாகவும் இருக்கலாம் எது எப்படி போனாலும் ஈரான் தற்போது ராஜதந்திர ரீதியாக ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலையும் கூட்ட சொல்லி இருக்க காட்சிகள் வெளியாக இருக்கிறது ஈரான் இதற்கு உச்சகட்ட பதிலடியை கொடுக்கும் அதனை அமெரிக்கா எதிர்பார்க்க வேண்டும் என்கிறது ஈரான் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அபாஸ் அராட்சி அதை சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய நட்பு நாடுகள் அதே போன்று ஈரானுடைய பிரதிநிதிகள் தெஹரான்ல இருந்து அடுத்த தாக்குதலுக்கான அழைப்பு வரும் வரைக்கும் பொறுக்காமல் தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய நிலையில இன்றைக்கு அவருடைய அவர்களுடைய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடியவர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் இருக்கிறார்கள் குறிப்பாக எமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் நேற்று இரவே ஈரான் மீதான தாக்குதல்கள் நாங்கள் மீண்டும் களத்துக்கு வருவதற்கு விடும் என்று சொல்லியிருந்தாங்க இன்றைக்கு காலையில் உடனடியாக அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் ஈரான் தலையசைத்தால் நாங்கள் அமெரிக்காவினுடைய இலக்குகளை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதனால ஈரானுடைய பதில் போகிற வரைக்கும் ஹூதிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க தெரியுது அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் இதே நேரத்தில் கதாய்பு ஹெஸ்புல்லா என்கிற இராக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம் இப்படி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய

தாக்குதல்களை நடத்துகிறது அதையும் மீறித்தான் இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிற நேரத்தில் தான் மற்ற முன்னால் வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் இஸ்ரேல் தன்னுடைய வான்பரப்பு முழுவதையும் மூடி இருக்கிறது இஸ்ரேல் வான் எல்லையில எந்த விமானமும் பறக்க முடியாத அளவுக்கு வான் பரப்பும் காரணம் என்ன சொன்னா அடுத்த தாக்குதல்களை அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இப்பொழுது இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்றாங்க ஈரானிய ஊடகங்கள் இன்னும் அதை உறுதிப்படுத்தால் அந்த செய்திகள் வரும்போது உங்களுக்கு நாம் அதையும் தெளிவு படுத்துகிறா நேரம் கியூபா கியூபா மெக்சிகோ வெனிசுவேலா போன்ற பல நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய இந்த செயல்பாட்டை கண்டித்திருக்கின்றன ரஷ்யா சீனா இதுவரைக்கும் இது எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை அப்படி சொல்லுகிற நேரத்தில் அந்த செய்திகளையும் கொண்டு வந்து தருகிறார் அதே நேரம் நடந்திருக்கக்கூடிய செய்தியை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் பொறுத்திருங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வருகிற போது உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த தாக்குதல் என்பது எவ்வளவு ஆழமானது எவ்வளவு ஆபத்தானது என்பது கதிர்வீச்சு வெளியில் வருகிற போது தான் நமக்கு தெரிய வரும் அது வரைக்கும் இது ஆபத்தானது இல்லை என்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும் என்ன நடக்கிறது என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளை பொறுத்த என்பதுதான் அனுமானிக்க முடியும் என்பது என்கிற காரணத்தினால் அமைதி திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் யுத்தங்கள் அதிகரிக்க கூடாது என்று அல்லாவிடத்திலே கையேந்துங்கள் இந்த யுத்தங்கள் அதிகரிப்பதால் எந்த நலவும் யாருக்கும் கிடையாது நாம் அத்தனை பேரும் அமைதியானவர்களாக நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நடத்தப்படுகிற இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு அனைத்து நாடுகளும் நிம்மதியான வாழ்வை அனுபவிக்க வேண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதம் நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்கா